ஹலோ வீவர்ஸ், நீ நான் காதல் நெக்ஸ்ட் வீக் நியூ ப்ரமோ. அபி வந்து அந்த சக்தின்றவங்களை போயிட்டு மீட் பண்ணுறாங்க. மீட் பண்ணி பேசுகிறாங்க. இது மாதிரி வந்து முரளிகிருஷ்ணாவை பற்றி நீங்கள் சொல்லணும், எனக்கு உதவி செய்யுங்க, என்னோட வாழ்க்கை பெரிய பிரச்சனையில் போயிட்டு இருக்குன்றலாம் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ முரளிகிருஷ்ணாவோட ஃப்ரெண்டு இருந்துட்டு கண்டிப்பாக சொல்கிறேன், ஏன்னா நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்க்கும்போது கஷ்டமாக இருக்கு, நான் உங்களை தங்கச்சியாக பார்க்குறேன், கண்டிப்பாக நான் உங்களுக்கு உதவி செய்வேன் அப்படின்றத சொல்கிறாங்க. உதவி செய்வேன்ட்டு கடைசியில் நீங்கள் செய்ய மாட்டேன்னு சொல்லிட மாட்டீங்களான்றாங்க. இல்லை, இனிமேல் நான் அப்படி பண்ண மாட்டேன், கண்டிப்பாக நான் உங்களுக்கு உதவி செய்வேன் அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுக்குறாங்க. சரி நான் சொல்கிறேன், அதுக்கப்புறம் கால் பண்ணுறேன் உங்களுக்குன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆனால் இதெல்லாம் முரளிகிருஷ்ணா பார்த்துட்டு முரளிகிருஷ்ணா இருந்துட்டு என்னடா நண்பனுக்கே துரோகம் நினைக்கணும்னு நினச்சிட்டு இருக்கியான்றாங்க. டே முரளி, இதெல்லாம் தப்புடா, பாவண்டா, அந்த பொண்ணோட லைஃப் ரொம்ப கஷ்டத்தில் போகுது, இதெல்லாம் வேண்டாம் சரியா அப்படின்றாங்க. உண்மையை சொல்லிடலாம் அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறாங்க சக்தி. உடனே அதுக்கு முரளி இருந்துட்டு இங்கே பார், உண்மையை சொல்கிற மாதிரி சொன்னேன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் நான் உன்னை கொண்டுடுவேன்றாங்க. என்ன எனக்கே துரோகம் நினைக்க நினச்சிட்டு இருக்கியா, அவன் நல்ல விதமாக பேசினா அவன் உனக்கு நல்லவள் ஆயிடுவாளான்றாங்க. இங்கே பாருடா, நீ அப்புறம் உண்மையை சொன்னேன்னு வச்சுக்கோ, உன் குடும்பத்தவே அழிச்சிடுவேன்னு முரளி அவங்க ஃப்ரெண்டு சக்தியை வந்து மிரட்டிட்டு இருக்காங்க. டேய் ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்க, இப்படி எல்லாம் பண்ணாதடா அப்படின்ட்டு அவங்க ஃப்ரெண்டு எவ்வளோதான் சொல்லுவாங்க. ஆனால் முரளி இருந்துட்டு நான் சொல்கிற மாதிரி தான் நீ அந்த இடத்துல வந்து சொல்லணும், அதே மாரி நீ வேற மாதிரி ஏதாச்சும் பேசணும்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் நான் உன்னையும் உசுரோடு விட மாட்டேன், உன் குடும்பத்தையும் உசுரோடு விட மாட்டேன் அப்படின்னு பிளாக்மெயில் பண்ணுறாங்க. இதை கேட்ட உடனே அவங்க ஃப்ரெண்டு ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. அடுத்து வரக்கூடிய ப்ரோமோல நம்மளுடைய முரளி பேச்ச கேட்டுட்டு அபிக்கு உதவி செய்யாத போயிட போறாங்களான்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.